Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கும் எனக்கும் சிறப்பான இந்த நாளில் சிறப்பாக உனக்கு ஒரு வாக்கை தரப்போகிறேன். நாளை உனக்கான விடியல் ஒரு அதிசயத்தோடு துவங்கப் போகிறது. நம்பிக்கையோடு இதை கேள். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நான் அறியாமல் இல்லை. உன் வேண்டுதல்கள் நிறைவேறினால் மட்டுமே உன்னுடைய கஷ்டங்கள் விலகும் என்பது எனக்கு தெரியும். இது தெரிந்திருந்தும் ஏன் அப்பா என் பிரார்த்தனைகளை நிறைவேற்றாமல் இப்படி உன் பிள்ளையை கஷ்டப்படுத்துகிறாயே என்று தானே நீ கேட்கின்றாய். முதலில் உன் மனதில் உள்ள வருத்தத்தையும் எதுவுமே என்னால் செய்ய முடியவில்லை என்ற இயலாமையும் அதனால் வரும் மன வலிமையையும் கோபத்தையும் தூக்கி போடு. நிச்சயமாக உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. அப்படி இருக்கையில் எதற்காக நீ இதை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்றாய்? ஒரு புள்ளையானது தனக்கு வேண்டிய ஒன்றை ஏதாவது ஒன்று வேண்டும் என்றால் அப்பாவிடம் கேட்கும் பொழுது அப்பா உடனே தரவில்லை என்றால் அது நாளைக்கு கிடைக்கும் என்று அந்த குழந்தைக்கு தெரியும். ஏனென்றால் தன் அப்பா நம்மளை ஏமாற்ற மாற்றார், இன்று இல்லை என்றாலும் நாளை வாங்கி தருவார் என்று காத்திருக்கும். ஆனால் ஒரு பொழுதும் தனக்கு அப்பா வாங்கி தர மாட்டாரோ, நல்லது எதுவும் செய்ய மாட்டாரோ என்று சந்தேகப்பட மாட்டார். அதுபோலத்தான் இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலையும். நீ என்னிடம் கேட்டதையும் உனக்கு பிடித்தமானதையும் நான் உனக்கு இன்று தரவில்லை என்றால் எப்பொழுதும் தரவே மாட்டேன் என்று நீ என் மீது சந்தேகப்பட்டு வருத்தப்படலாமா? நீ என்னிடம் அடம் பிடித்து பிடிவாதமாக கேட்டால் கூட பரவாயில்லை. நீ இது கிடைக்காதோ நடக்காதோ என்று இந்த சாய்பாபாவின் மீது சந்தேகம் படாதே. இது நியாயம் அல்ல. உனக்கான விடியல் உனக்கென்று குறிக்கப்பட்ட நாள் தானாக விடியத்தான் போகிறது. அப்படிப்பட்ட நாள் விரைவில் நெருங்கி வந்துவிட்டது. நிம்மதியா என் வார்த்தைகளை உன் மனதில் நினைத்து கொண்டு என்னை நினைத்து நிம்மதியாக உறங்கு. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விடியல் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்காக நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நாளை அழகான விடியலில் நீ அதை உணரத்தான் போகிறாய். கவலை வேண்டாம், எல்லாம் நன்மையாகவே நடக்கும். நீ விரும்பியதும் நீ தேடியதும் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.